எங்கள் அண்ணன் பேசுனதெல்லாம் இருக்குது, பழைய பேச்சுகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாலு சீட்டுக்கு இவர்கள்ட்ட நாற்பது வரை நடையாக நடக்கணும், ஒருவர்கிட்ட மண்டிடணும், அவர்கள்ட்ட கெஞ்சணும் அப்படின்னா பேசுனதெல்லாம் இருக்குது. அண்ணன் பட்ட அசிங்கத்தை அவமானத்தை தம்பி பற்றக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவர்கள்ட்ட இருந்து தான் நாங்கள் படிப்பினையை பெற்றிருக்கிறோம். அதனால இங்கே பாருங்க, இந்த தளம் ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் நின்னது தான், எங்கள் ஐயா நின்னது தான். நடுவாலை உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் அவர், இந்த பக்கம் எங்கள் ஐயா உட்காந்து எங்கள் காதுக்குள்ளே படிப்பிச்சது தான் இது. நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிடுங்க தம்பி, உங்ககிட்ட தான் சொல்கிறேன், படிப்பிச்சு தான் இது. இங்கே பாருங்க, பயிற்சி கொடுத்த ஆசிரியர் ஓடி பதக்கம் வாங்குறது இல்லை, கற்றுக்கிட்ட மாணவன் தான் ஓடி பதக்கம் வாங்குறான். ஒரு வேளை எங்கள் அண்ணனால் முடியாதுன்னு அவர் நினச்சா பரவாயில்ல, அது அவருடைய கருத்து. தம்பி நான் போராடி பார்க்குறேன், வெல்லவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. கெஜ்ரிவாலா அப்படி தான் பஞ்சாப்ல நின்னார், கெஜ்ரிவாலா அப்படி தான் டெல்லியில் நின்னார். அவரால் வெல்ல முடிகிறது, தம்பியால் வெல்ல முடியாதான்னா அதான் நான் கேட்குறேன். முயற்சி பண்ணுறேன்னா என்ன இருக்கு? தற்காலிக தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை நான் எதிர்கொள்ள தயாரா இல்லை. தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நான் இழக்க தயாரா இல்லை. அது நேரு சொன்னதுதான் உங்களுக்கு பேசி காட்ட விரும்புகிறேன். பிரதமர் ஆயிட்டு நேரு சொல், என்றோ ஒரு நாள் தோக்க போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று இன்று அதன் வெற்றிக்கு நான் போராடுவதை விட, என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதற்காக போராடி நான் தோற்பதையே பெருமையாக கருதுறேன்னு. இது நான் சொல்லலை, ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னது. அது எப்பவுமே நான் எங்கள் அண்ணனுடைய கருத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் இந்த கருத்தை நான் ஏற்கலை. நான் இந்த தேர்தலையும் இருபத்தி நாலுலையும் தனிச்சு தான் போட்டுவிடுவேன், இருபத்தாறு தேர்தலையும் தனிச்சு தான் போட்டுவிடுவேன்.
செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினத்தன்று நரேந்திர பிரதமர் நரேந்திர மோடி வந்து சொல்றாரு, இந்தியாவின் வளரும் பள்ளிகள் பிரதமர் பிரதமர் மோடி அப்படின்னு பிரதமர் சொல்லிட்டு அந்த ஒரு திட்டம் வருது. அந்த திட்டம் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டுள்ள மா- மாநிலங்களுக்கு நிதி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழகத்தை மாநில
அதான் இந்த மாதிரி போக்கு, இந்த மாதிரி சிந்தனை இருக்கு பாருங்க. இதை வந்து சர்வாதிகாரம்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா ஐயா இறையன்பு எழுதுறார், ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும்னு. ஹிட்லர் எல்லாம் சர்வாதிகாரின்னு சொல்லக்கூடாது, கொடுங்கோன்மையாளர்கள்னு சொல்லணும். இப்போ நீ இந்த மாதிரி சிந்தனை இருக்குல்ல, இது அப்போ நீ வந்து இது இந்த கல்விக் கொள்கையை ஏற்றா தான் நான் உனக்கு நிதி தருவேன்னு சொல்றது, இது வந்து கொடுங்கோன்மை. சர்வாதிகாரத்தில் சேர்க்கக்கூடாது, இதை கொடுங்கோன்மை இது. இப்போ நீ உன் புதிய கல்விக் கொள்கை இவங்க இவங்களா பேசிக்கிறது, உலகமே வரவேற்குது. எங்கேயா வரவேற்குது? நீயா பேசிட்டு இருக்கிற? எங்கே வரவேற்குது? சமஸ்கிருதம் ஹிந்தி படிச்சு உலக நாட்டில் போய் நான் என்ன பண்ண போறேன்? பன்னெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சுட்டு ஒரு முழு நிறை முழு அளவுக்கு வந்த பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள் இருக்கலாம். இந்த பிள்ளைகளுக்கே நீட்டு தேர்வில் எதிர்கொள்ளவோ அது தோல்வியை தாங்கி கொள்ளவோ மன உறுதி இல்லாததுனால தான் என் பிள்ளைகள் தற்கொலை பண்ணுது. இது பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு பதினெட்டு வயசை தொட்ட போதே என் பிள்ளைகளுக்கு. ஆனால் நீ மூணாம் வகுப்புல பொது தேர்வுங்கிற, அஞ்சாம் வகுப்புல பொது தேர்வு, எட்டாம் வகுப்புல பொது தேர்வுங்கிற, இது உயர்கல்விக்கு வழிவகுப்புங்கிற. மூணாவது வகுப்புல தோத்து போனா என் பிள்ளை எப்படி எதிர்கொள்ளும்? கூட படிக்கிற மாணவனை, சக நண்பனை, தோழிய அல்லது உறவுகளை, சமூகத்தை எப்படி எதிர்கொள்ளும் மூணாவது வகுப்புல? அது வெற்றியா தோல்வியா என்னங்கிறதே தெரியாது. கல்வியில உலக தரத்துல முதல் இடத்துல இருக்க தென்கொரியா எட்டு வயசுலதான் பிள்ளைய ஒன்னாப்புல சேர்க்குது. நீ அதுல பொது தேர்வு எழுத சொல்ற. உங்க அறிவை பல காலம் அல்லாத சாக்கடையில வச்சுதான் கழுவணும். உங்க அறிவு இருக்குல்ல, அதான். நீ நிதி தருவேங்கிறார்ல பிரதமர், உங்களுக்கு நிதி ஏது? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க தான், நீங்க நரேந்திர மோடி, உங்களுக்கு ஏது நிதி? மத்திய அரசுக்கென்று நிதி எங்க இருக்கு? வருவாய் பெருக்கதா இருக்கா? நான் போட்ட பிச்சை. மாநிலங்கள் கொடுக்கிற நிதி தான் இந்திய ஒன்றிய அரசின் நிதி. ஏன் காசு எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது தர முடியாதுன்னு நான் முதலமைச்சராக இருந்தா நீங்க சொல்லுவீங்களா? ஒரே கேள்வி, வரிகுடா இயக்கம் அடிமை இந்தியாவில் இல்ல, விடுதலை பெற்று இந்தியாவில நடக்கும். தர முடியாத வரி முடிஞ்சதை பாருங்க. என்ன பண்ணி என்ன பண்ணி போடுவ நீ? என்ன பண்ணி போற? என்னைய மீறி ஜிஎஸ்டி வேணா காட்டினானா போடா பூட்ட, வெற்றா மின்சாரத்தை துண்டிரா, தண்ணி நீர் சப்ளை நிறுத்துறா, நிறுத்திட்டா என்ன பண்ணுவ நீ? சும்மா ஏன் காசை எடுத்து வச்சுக்கிட்டே நீ என் காலில் விழுந்தா தான் உனக்கு காசு அப்படின்னா வெட்டி துண்டா வீசி எறிஞ்சிருவாங்க ஆளுகள்லாம். ஒருத்தன் காலில் விழுந்துதான் வாழணுங்கிற நிலைமை இருந்தால் எழுந்து நின்று இறந்து போடாங்கிறான் சேகுவரா. அவன் கோட்பாடை படித்த பிள்ளைங்க நாங்க. சும்மா வந்து அதை கொடுத்தா தான் கொடுத்தா தான் என்ன உனக்கு இருக்கு? ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் கோடி அதானிக்கு கடன் கொடுத்துருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. நானா சொல்றேன், உலக நாடுகள்லாம் சொல்லுது, உலக வங்கியே சொல்லுது. ஒருவேளை அதானி திவால் ஆயிட்டான்னு வச்சுக்கிறோங்க, இந்தியா பிச்சை எடுக்கணும். நீ எல்லா காசையும் ஒரு முதலாளிகிட்ட கொடுத்து வச்சுட்டு ஏன் காசை எடுத்து வச்சுக்கிட்டு, உங்களுக்கே தெரியும் தென் மாநிலங்கள்ல முதல் இடத்துல நான், ரெண்டாவது இடத்துல கர்நாடகா இருக்கு, மத்திய பிரதேசம் இருக்கு. மத்திய பிரதேசம் நாலு மாநிலம் தான் இந்தியாவின் பொருளாதாரத்தை நிறைக்கிறான். எங்க காசை எடுத்து நீ மஞ்சள் குளிச்சுக்கிட்டு அதெல்லாம் சேட்டை, நிதி தர முடியாது. ஒரு காலம் வருது, எல்லா அக்கிரமத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்கு ஒரு காலம் வரத்தானே செய்யும். இப்படியே போயிடாதுல்ல. திராவிட மாடல் அப்படிங்கிறதுடைய இரட்டை வேடம் தான். எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று பேசுவது, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒன்று செய்வது. நீங்க பாக்குறீங்க. நீங்க இதே மாதிரி எட்டு வழிச்சாலையை எதிர்த்து ஐயா பேசுனது இருக்கு, காணொலியிலே இருக்கு. நீதிமன்ற தீர்ப்பையே எதிர்த்து இது இதெல்லாம் கைவிட்டுட்டு ஆக்கப்பூர்வமா செய்யணும் அப்படின்னு பேசுனதெல்லாம் இருக்கு. இதே ஐயா எடப்பாடி, நீங்க கமிஷன் வாங்கிட்டு பத்தாயிரம் கோடி வாங்கிட்டு அதுக்காக நீங்க இதை பேசாம உட்காந்துருந்தீங்க, எதிர்த்து பேசாம எல்லாம் பேசுனதெல்லாம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த எட்டு வழிச்சாலையை ஆதரிச்சு பேசுறாங்க. இப்போ அது மாதிரி இவர்கள் மின்கட்டண உயர்வுக்கு ம இந்திய ஒன்றிய அரசினுடைய அழுத்தம் காரணங்கிறாங்க. ஆனா தம்பி அண்ணாமலை வந்து அவரும் மின்கட்டண உயர்வை எதிர்த்து போராடிட்டு இருக்காரு. அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்க ஆட்சி எதிர்கட்சியா இருக்கும்போது ஐயா எடப்பாடி ஆட்சியில எதிர்த்து இவங்க போராடினதை நீங்களே சொல்றீங்க. அப்பா அந்தப்ப மக்கள் பாதிக்கப்படுவார்கள்னு குரல் எழுப்பிய நீங்கள் மக்களின் ம மக்களினுடைய ம மனநிலை உணர்வு உணர்வோடு நின்று போராடிய நீங்கள் நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தபோது மின்கட்டணத்தை உயர்த்துவது எப்படி நியாயம் பாருங்க. அதுதான் திமுகவினுடைய ஆட்சி முறை, அதான் திராவிட மாடலினுடைய ஆட்சி முறை. அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
பாஜக அரசு நீட் தேர்வை கொண்டு வந்தது. ஆனா நேற்று வந்து அண்ணாமலை சொல்றாரு, நீட் தேர்வு அதுல ஏற்படும் தற்கொலைகளுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட நிலைப்பாடு?
அவர் தம்பி அண்ணாமலைக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்பப்போ அவர் ஏதோ பேசி பார்க்குறாரு, அதெல்லாம் வேடிக்கையாயிருது. நீங்கள் மேகதாதுல அணை கட்டாதேன்னு தஞ்சாவூரில் விவசாயி கூட்டி வச்சு போறான்னார் பத்தியில, அங்கே ஆள்றது அவங்க தான், இங்கே ஆள்றது அவங்க தான். நான் போராடலாம், என்கிட்ட அதிகாரம் இல்லை, நான் வந்து மக்களோட நின்று போராடலாம். அவர் போராடுவது எப்படிப்பட்ட வேடிக்கையோ அப்படிதான் இது. நீட்டை நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ், கூட இருந்தது திமுக. அந்த நீட்டை செயல்படுத்தினது பாரதிய ஜனதா. அதில் உலகத்துக்கே தெரியும், அந்த மாற்று இல்லை. ஆனால் அதை வந்து சும்மா ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக திமுக மேலே அவர் ஒரு பழியை போடுறாரு பழியை போடுறாரு இந்த மாதிரி திமுக தான் காரணம்னு. ஒரு என்னன்னா, தங்கை அனிதா இறந்தபோது எதிர்கட்சியாக இருக்கும்போது இவர்கள் போராடிய போராட்டம் என்ன திமுக? அப்போ நீட்டில் இறந்த மாணவர்களுக்கு அல்லது காவல் நிலையத்தில் நடந்த மரணம், தம்பி பெனிக்ஸ் ஜெயராஜ் இவங்களுடைய மரணத்துக்கெல்லாம் இப்போ எத்தனை காவல் நிலைய மரணங்கள், எவ்வளவு நீட்டு தேர்வு எழுத முடியாத பிள்ளைகளின் மரணம், வாயை திறக்கிறாங்களா பாருங்க. அது குற்றச்சாட்டு. ஆனால் இறந்து போகிறதுக்கு நீட்டால் இறந்து இங்கே திமுக தான் காரணம்ங்கிறது எப்படி ஏற்கிறது? அது ஏற்க முடியாது.
பெரியார் மண்ணை விட்டு பிரிவது வருத்தம் அளிக்கிறதுன்னு ராகுல் காந்தி நடைபெற சொல்லி.
எங்களுக்கு கூட தான் வருத்தமாக இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சு போறீங்களே அப்படின்ட்டு. என்ன செய்யுது? ஒரு வேடிக்கை. அவருக்கு பெரியார் யாருன்னு தெரியாது, பெரியார் ஒன்றும் தெரியாது. பக்கத்துல சொல்லி கொடுத்துருப்பாங்க போகிற போது பெரியார் மண் அப்படி பிரிகிறதுன்னு எழுதி சொல்லி கொடுத்துருப்பாங்க, பேசிட்டு போகிறார். ஒரு ஒரு பரிதாபம் அவரு. அதனால நடந்து நாட்டை மாத்திரோன்னு ஒரு ஒரு எங்க எது பெரியார் மண்ணு? லாரி லாரியாக கொண்டு விற்கிறதெல்லாம் அது பெரியார் மண்ணு தானே. அப்போ கன்னியாகுமரியில் மலையை குடஞ்சி நொறுக்கி விழுங்கத்துக்கு துறைமுகங்கிட்ட விற்கிறது அது பெரியார் மண்ணு தானே. அதுதான் இந்த திமிரில் பேசுறது. பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னா இது ஏன் எங்க முன்னோர்கள் இது என்ன இது ஏன் இது ஏன் வந்து சேர சோழ பாண்டியர் மண்ணுன்னு சொல்லப்பட மாட்டேங்குது? இது ஏன் வந்து வேலுநாச்சியார் பூமி? இது ஏன் பூலித்தேவன் பூமி, தீரன் சின்னமலை பூமி, அழகுமுத்துக்கோன் பூமி, சுந்தரலிங்கனார் பூமி, மருதுபாண்டியர் பூமி அப்படிலாம் ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? என்ன உங்க பிரச்சனை? இது வள்ளலார் பூமி, வைகுந்தர் பூமி, சிவானந்த பூமி, சிங்காரவேலர் பூமின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இது காமராஜ் பூமி, கக்கன் பூமி, தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பூமி. அப்படிலாம் நீங்க பேச மாட்டீங்களே. ஆவுன்னா பெரியார் பூமி, பெரியார் பூமி, பெரியார் மண்ணுன்னு அம்புட்டு மண்ணே அள்ளி விற்கிறதான் பெரியார் மண். அதை வித்ததெல்லாம் பெரியார் மண்ணு தானே. அப்போ சும்மா ஏதாவது சொல்லணும், பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு. சாகா வகுப்பு நடத்த அனுமதி கொடுக்கறது பெரியார் மண்ணு, ஆர்எஸ்எஸ் கூட்டம் போடுறதுக்கு அனுமதிக்கிறது பெரியார் மண்ணு. ஏதோ இந்த மண்ணை தின் இந்த மண்ணையே வாய்க்கில் வச்சு திணிச்சு கொல்ல வேண்டியதான் ஒரு நாள். அதான் நடக்க போகுது. ஏதோ அவர் அவராக சொல்லியிருக்க மாட்டார், ஆமாம் பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு. காங்கிரஸ் கட்சியை ஒழிக்கிறத ஐயா சொன்னதில்ல, பெரியார் ஐயா சொன்னதில்ல, காங்கிரஸ் கட்சியை ஒழிக்கணும்டான்னாரு. அதை காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சி என்ன தலைவர் இல்லை, தலைவர் இல்லை, அவர் தலைவர் ஆவாரா அப்படின்னு தெரியல. அந்த கட்சியை சார்ந்தவர் பெரியார் மண்ணை விட்டு பிரியறதுன்றார். வாழ்த்தி அனுப்புவோம்.
சார், நேற்று அண்ணாமலையை வந்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அகிலாண்டேஸ்வரி என்ற மாணவி வந்து நேரில் சென்று நன்றி தெரிவித்தாங்க. அப்போது வந்து அருகில் இருந்தவர் அவர் காலில் விழுந்து காலில் விழுந்து கிண்டல் கொடுக்குறாங்க. அது அப்படியே அவங்களும் காலில் விழுறாங்க. இந்த காட்சி நீங்க பார்த்துருப்பீங்க, இது என்னவா எடுத்துக்கலாம்?
இது மனநோய் தான். இது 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 ஒன்றும் அருகில் இருக்கிற மனநல மருத்துவமனையில் சேர்க்கணும். மந்திரிகளே சொல்கிறாங்களே, காலில் விழுப்பா காலில் விழுப்பா, இது மாநகர தந்தையிலெல்லாம் அந்த தாய் இதை தேர்வு பண்ண முடியல, காலில் விழு காலில் விழு அப்படின்னு. என்ன என்ன செய்யுது? பெரிய நம்ம மாதிரி ஆள் இருந்தால் பெரிய கல்லை தூக்கி காலில் போட்டு விழுந்துருச்சுங்க, காலில் விழுந்துருச்சு அப்படி. இது ஒரு நோய் தான்,
ஹெலிகாப்டர் நிழல் நிழல் கூப்பிட்டோம்டா.
இது ஒரு நோய், இதை ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு சமூக நோய். இது அதெல்லாம் தீர்க்கணும். உளவியலான நிமிர்வு நமக்கு தேவைப்படுது. இவங்க தான் சுயமரியாதை பேசுனாங்க. தன்மானத்துக்கு என்று கட்சி வச்சவன் வந்தான், சுயமரியாதைக்கு என்று அமைப்பு வச்சது இவங்க தான். இன்னைக்கு தன்மானம் இழந்து அவமரியாதை சின்னங்களா, தன்மானம் இழந்து அவமான சின்னமாக அலைகிறது இந்த இனம்தான். அதே படிக்கிற பிள்ளை சின்ன பிள்ளை காலில் விழுனா அது என்ன, எல்லாம் சுற்றி நிற்கலாம், விழு விழுன்னொன்னே இதை விழாமல் போனால் தப்பாயிருமோன்னு விழுந்து தொலைக்குது. அது
யாருக்கு மனநோய் அந்த பெண்ணுக்கு மனநோய்ன்றீங்களா இல்ல
விழ சொன்னார் பாருங்க, விழ அனுமதிக்கிறார் பாருங்க, ரெண்டு பேருக்கும் தான். விழுகிற பிள்ளைக்கு நோய் இல்லை, அதான் மருத்துவம் படித்து இந்த நோயை தீர்க்கணும். முதல் நோயாளிகளாக இவங்களுக்கு வந்து பார்த்து ஏதாவது சரி பண்ணணும். அது சொல்லுங்க.
நீட் தேர்வு நீட் தேர்வு தான் தற்கொலை இந்த ஆண்டும் தொடருது. தமிழகம் வந்து நீட் தேர்வுல தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு விழுக்காடு பின்னடைஞ்சிட்டு வராங்க. அது
இருபத்தொன்பது இடத்துக்கு வந்துட்டுது. அது ஒரு சரியாகவே படிக்காத சத்தீஸ்கர் இந்த ஹரியானா மாதிரி மாநிலங்கள்லாம் முன்னேறி வருது. அது எப்படி எழுதுறாங்கன்னு பாருங்கள். இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரங்கத்தை படம் பிடிச்சி வலைவெளியில் வருது, குழுவாக உட்காந்துக்கிட்டு அப்படி பார்த்து எழுதுறான். அந்த மேற்பார்வையாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கார்ல, அவர் கதை ஓரத்தில் நின்றுட்டு யாராவது வர்றாங்களான்னு பார்க்குறாரு.
அப்ப எல்லாரும் தேர்ச்சி பெறுவான்ல. அந்த தேர்ச்சி பெற்று வந்த மாணவனை உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறாரு, அவன் எழுதிட்டு வந்து தேர்ச்சி பெற்றான்னு சொல்றாங்களா, அதுல ஒரு கேள்வி கூட பதில் தெரியல. இது தரமான மருத்துவரை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு தரங்கட்ட போலியான மருத்துவர்களை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பா ஆயிருது. இங்கே நீட்டு நல்ல மருத்துவரை உருவாக்க அமெரிக்காவுக்கு ப்ரோமெட்ரிக்னு அந்த நிறுவனம் ஏன் இங்க தேர்வை நடத்துதுன்னு கேட்குறான். அமெரிக்காவில் இருக்கிற நிறுவனத்துக்கு, ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஏன் மண்ணில் தேர்வை நடத்தி தகுதியான மாணவர்களை தேர்வு செய்ய வேண்டிய அவசியம் என்ன வருது? அதுல இங்க பாருங்க கொடுமை, எந்த மாநிலத்திலும் இல்லாத கொடுமை ஏன் மாநிலத்துல மட்டும். எங்க பிள்ளைய மூக்குத்தியை கலட்டுறது, தோடை கலட்டுறது, துப்பட்டாவை எடுக்கிறது. அதுல ஒரு தங்கச்சி நம்ம பிள்ளை ப தேர்வு எழுத போனா உள்ளாடையை கழட்டிட்டான். இது இது மாதிரி உலக வரலாற்று நடக்காது. தேர்வை எழுதிட்டு அந்த பிள்ளை ரெண்டு மணி நேரம் அரங்க விட்டு வெளியில வரல. காரணம் என்ன? மன மன அழுத்தம். நீங்க தேர்வுக்கு போகும்போது பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு தடவை நினைவுபடுத்திக்கிட்டு நிம்மதியா போகணும், நல்ல மனநிலை போய் எழுதணுன்றோம். ஆனா நீ மூக்குத்தை கழட்டு, துப்பட்டா கட்டு, தலைமுடியை விரிச்சு விடுன்னு படுத்துற பாடல என் பிள்ளை ஒரு பதட்டம் அடைஞ்சு என்னன்னு என்ன மனநிலை தேர்வு எழுதும்? நீ உள்ளாடை கழட்டி விட்டதுல அதுக்கு என்ன என்ன எந்த கேள்விக்கு பதில் வ வந்திருக்கும்? அப்படியே உறைஞ்சு போயிடும் மனநிலையே. அதனாலதான் அது அந்த தேர்வு முடிஞ்ச பிறகு அரங்க விட்டு வெளியில வர ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. இது பாருங்க, இது இதெல்லாம் நான் ஏற்கிறேன். மூக்குத்திக்குள்ள என் பிள்ளை பிட்டை கொண்டு போயிரும் நீ சொல்றீலையா, நம்புறேன். தோடு தின்னுட்டு தோடு ஒரு அரை கிராம் இருக்குமாண்ணே, ஒரு ஒரு கிராம் இருக்கும். அந்த ஒரு கிராம் தோடுக்குள்ள பிட்டை கொண்டு போயிரும்னு நான் நம்புறேன். ஆனால் நீ இவ்வளவு பெரிய வாக்கு எந்திரத்துக்குள்ள ஓட்டு பெட்டி அதுல ஒண்ணுமே செய்ய முடியாது, கள்ள ஓட்டே போட முடியாதுன்ற, நான் இதுல போட முடியுங்கிற, அதை நீ ஏன் நம்ப மாட்டேங்கிற? நீ இந்த மூக்குத்திக்குள்ள பிட்டை கொண்டு போயிட முடியும் நம்புன்னு சொல்ற, நான் இந்த வாக்கு எந்திரத்துக்குள்ள கள்ள வாக்கு பதிவு பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்ற, அதை நீ நம்ப மறுக்கிற, அதெல்லாம் முடியாதுன்ற. இது எப்படிப்பட்ட நாடு, இது எப்படிப்பட்ட அமைப்பு முறைன்னு நீங்க பாருங்க. இது இதுக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு ஒரு காலம் வரும்ல, காலம் வரும், விரைவில் வரும்.
லாக்டோஜியோடைய கூட்டத்துல நேற்று முதலமைச்சர் கலந்து கொண்டு பேசியிருக்காரு. இந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஆசிரியர்கள் தானே. ஆனா இதே ஆசிரியர்கள் கடந்த ஆட்சியில பல்வேறு பெரிய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருந்தாங்க. ஆனா இந்த ஓராண்டு காலத்துல ஆசிரியர்களுக்கு எந்தவித அறிவிப்போ எதுவுமே இந்த அரசு செய்யல. ஆனா இருந்தாலும் ஆசிரியர்களாலதான் இந்த ஆட்சி அமைக்கப்பட்டதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. இது எப்படி பாருங்க?
இந்த விழாவில் பங்கு இருக்கும்போது ஆசிரியர் பெருமக்களை பெருமைப்படுத்தணும்னு பேசி வைக்கிறது தான். இப்போ இப்போ இதுவரை போராடலைன்றீங்கள, இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஆசிரியர் பெருமக்கள் போராடுவாங்க. அப்போ அவர் வர மாட்டார், நான் தான் போய் கூட நிற்பேன். ஆசிரியர்கள் எவ்வளவு போராட்டம் நீங்கள் சொன்னீங்க, கடந்த ஆட்சியில் எவ்வளவு போராட்டம் நடந்தது. அது சரி, ஆசிரியர்களால் அமையப்பட்ட ஆட்சி இவ்வளவு கேவலமாவா இருக்குது? ஆசிரியர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சின்னா இது ஆசிரியர்களை பெருமைப்படுத்துற மாதிரி தெரியல, அவமதிக்கிறது மாதிரி தான் தெரியுது. அறிவார்ந்த பெருமக்கள், அறிவார்ந்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களின் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி மாதிரி இல்லையே. வேற அவ்வளவுதான்.